பள்ளி கட்டணம் செலுத்த வந்திருந்த தாத்தாவிடம் உங்களுடன் சேர்ந்து சாப்பிடப் போகிறேன் என அருகில் அமர்ந்தான் கண்ணன். உணவு பரிமாறினாள் கனகா. காய்கறிகளை தட்டில் ஒதுக்கி வெறும் குழம்பு சாதத்தை மட்டும் சாப்பிட்டான் கண்ணன். தாத்தா பொறுமையாக, எதற்காக காய்கறிகளை தள்ளி வைத்து விட்டாய்? அவற்றை சேர்த்து சாப்பிட்டால்தான் ஊட்டச்சத்து சேரும். தாத்தாவை போல் உயரமாக அப்பா மாதிரி பலசாலியாக வளர வேண்டாமா என்று கூறினார். காயெல்லாம் எனக்கு பிடிக்காது தாத்தா. அப்படி சொல்லக்கூடாது, நீ சமத்து பையன்தானே. சாப்பிட்டு பழகினால் எதுவும் பிடிக்கும். சாம்பாரில் கிடக்கும் குடமிளகாய், பொரியலில் உள்ள புரோக்கோலியில் வைட்டமின் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. இதுபோல் முட்டைக்கோஸ், கீரை, முளைக்கட்டிய பயிறு, பப்பாளி, மாம்பழம், நெல்லிக்காய், ஆரஞ்சு பழங்களிலும் நிறைய சத்துக்கள் உள்ளன. இந்த சத்துள்ள உணவை சாப்பிட்டால் நீ அழகுடன் இருக்கலாம். தோல் பளபளவென மின்னும், கண்கள் பளிச்சென தெரியும், நோய்கள் அண்டாது, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். முக்கியமாக பக்கத்து வீட்டு அண்ணனுக்கு சின்ன வயசில் தலைமுடி நரைத்து விட்ட மாதிரி உனக்கு ஏற்படாது. அப்படியா? பாவம், பக்கத்து வீட்டு அண்ணனுக்கு நரை வந்ததால் எல்லோரும் கேலி செய்கிறாங்க. வெறும் காய்கறிகளை சாப்பிட்டால் நரை போயிடும் இல்லையா? நான் இப்போவே அண்ணனிடம் கூறி வரட்டுமா? முதலில் நீ சாப்பிடு கண்ணா, அப்புறமாக கூறலாம். நிச்சயம் அண்ணனோட தலைமுடி கருப்பாகிவிடும். அவ்வளவுதான். ஒதுக்கியிருந்த காய்கறிகளை சாப்பிட்டு தாத்தாவுக்கு முன் எழுந்து கைகழுவ ஓடினான் கண்ணன். அக்காட்சியை ரசித்து மகிழ்ந்தனர் குடும்பத்தினர். குழந்தைகளே, அதுபோன்று நீங்களும் காய்கறிகளை ஒதுக்காமல் சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.